Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ murungaikkai poriyal பண்ணுறதுக்காக முருங்கைக்காயை வெட்டி இந்த மாதிரி சட்டியில் போட்டிருக்கேன். இதில் ஹாஃப் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இந்த காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் பொரியலுக்கு மிக்சி ஜாரில் ஒரு 4-5 மிளகாய் போட்டுக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். பூண்டு 4 பல், சீரகம் 1 டீஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை மிக்சியில் பரபரன்னு அடிச்சுட்டு வந்துக்கலாம். முருங்கைக்காய் பொரியலுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன், அதை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதங்கினா போதும். வெங்காயம் வதங்கினதும் மிக்சியில் அரைச்சதை சேர்த்துருக்கேன். ஏற்கனவே காய் வேகும்போது உப்பு போட்டிருக்கோம். இதில் இந்த மசாலுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு இருக்கும். மசாலாவை லேசாக வதக்கி விட்ட உடனே இந்த பாயில் பண்ணி வச்ச முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். காயை சிம்லே வச்சு மசாலாலாம் சேர்கிற அளவுக்கு நல்லா புரட்டி விட்டு ஒரு 2 நிமிஷம், ஒரு 3 நிமிஷம் இருக்கிற மாதிரி நல்லா அந்த 3 நிமிஷம் அளவில் நல்லா வெந்துடும். காய் masala எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் பொரியல் ரெடி. இப்போ வேறு பவுலில் மாற்றிக்கலாம்.
முருங்கைக்காய் பொரியல் பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிருக்கு. நீங்களும் இந்த முருங்கைக்காய் பொரியல் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சூப்பராக ரெடி ஆயிருக்கு.